Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பலவந்தமாக தகனம் செய்யப்பட்ட சடலங்களுக்கு நஷ்ட ஈடு சஜித் கோரிக்கை. புத்தகாயாவிற்கு விஜயம் செய்துள்ள ஜனாதிபதி அனுர. ஆசிரியர் சேவையில் போலி பட்டதாரிகள் இடைநிறுத்த நடவடிக்கை. யாழில் பதற்றம், உளவியந்திரத்தால் போராட்டக்காரர்களை மோத வந்த அதிகாரி. விபத்தில் குழந்தை உட்பட மூவர் படுகாயம். அர்ஜுனா எம்பிக்கு எதிராக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல். அடாவடி பிக்குகளால் ஆக்கிரமிக்கப்பட்ட தமிழர் நிலப்பரப்பு சாணக்கியன் சாடல். மின்கட்டண குறைப்பு தொடர்பில் வெளியான மகிழ்ச்சி தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். கோவிட் தொற்று காரணமாக இறந்தவர்களின் உடல்களை பலவந்தமாக தகனம் செய்யப்பட்ட விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு இழப்பீடு வழங்குமாறு சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்துள்ளார். இன்று காலை ஆரம்பமான நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், கோவிட் வைரஸ் பரவல் காலத்தில் ஒரு இனத்தையும் மதத்தையும் இலக்கு வைத்து கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கம் நடந்து கொண்டது. கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கம் உலக சுகாதார அமைப்பு வழங்கிய வழிகாட்டுதல்களையும் மீறி செயற்பட்டது. இந்நிலையில் உரிமைகள் மீறப்பட்ட இஸ்லாமிய சமூகத்தினருக்கும் பாதிக்கப்பட்ட முஸ்லிம்களுக்கும் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். இதனால் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு இழப்பீட்டை வழங்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்துள்ளார். இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை புத்தகாயவுக்கு சென்று சித்தார்த்த இளவரசன் ஞானம் பெற்ற இடத்தில் அமைந்துள்ள மகாவிகாரை மற்றும் ஸ்ரீ மகாபோதி என்பவற்றை தரிசித்து ஆசி பெற்றுக் கொண்டார். பௌத்தர்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த புத்த பெருமானின் வாழ்க்கையுடன் தொடர்புள்ள மிக புனிதமான நான்கு இடங்களில் ஒன்றாக புத்தகாயா காணப்படுவதோடு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு புத்தகயா மகாவிகாரை உலக மரபுரிமையாக யுனெஸ்கோவினால் பிரகடனம் செய்யப்பட்டது. இந்திய மகாபோதி சங்கத்தின் பொதுச் செயலாளர் வனபெலவத்தே சீவலி தேரர் மற்றும் சாரநாத் மையத்தின் விகாராதிபதி வன ரத்மல்வல சுமிதானந்த தேரர் ஆகியோர் இதன்போது ஜனாதிபதிக்கு ஆசீர்வாதம் வழங்கினர். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜிதஹேரத், தொழிலமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ ஆகியோரும் இதன்போது கலந்து கொண்டிருந்தனர்.
வடமத்திய மாகாண ஆசிரியர் சேவையில் இணைக்கப்பட்டிருந்த பதினான்கு போலி பட்டதாரிகள் தற்போதைக்கு கண்டறியப்பட்டு சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட உள்ளனர். கடந்த காலங்களில் போலி பட்டதாரி சான்றிதழ்கள் மற்றும் போலியான ஆவணங்களை சமர்ப்பித்து வடமத்திய மாகாண ஆசிரியர் சேவையில் நியமனம் பெற்றுக் கொண்டவர்களே இவ்வாறு கண்டறியப்பட்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் பட்டதாரி பயிலுனர் ஆசிரியர்களாக தற்போதைக்கு சேவையில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் குறித்த பதினான்கு பேரின் ஆசிரியர் நியமனங்களை இடைநிறுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வடமத்திய மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் சிறிமேவன் தர்மசேன தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகர வர்த்தகர்களும் பொதுமக்களும் சாவகச்சேரி நகரசபை முன்றலில் இன்று போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் அவர்களை அதிகாரியொருவர் உளவு இயந்திரத்தால் மோத வந்தமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சாவகச்சேரி நகரசபையால் அண்மையில் கட்டப்பட்ட புதிய கடைகளை குத்தகைக்கு வழங்குவதற்காக பகிரங்கமாக கேள்வி கோரப்பட்டுள்ளது. கடைகளை கட்ட ஆரம்பிக்கும் போது இரண்டாயிரம் ஆண்டு யுத்தத்தில் கடைகள் அழிவடைந்தமை வர்த்தகர்களுக்கு புதிய கடை தொகுதியில் முன்னுரிமை வழங்கப்படும் என நகரசபையால் உத்தரவாதம் அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த வாக்குறுதியை மீறி கேள்வி கோரப்பட்டுள்ளதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் விண்ணப்பதாரி நகராட்சி மன்ற எல்லைக்குள் வசிக்க வேண்டும் என்ற நிபந்தனையை உள்ளடக்க வேண்டும் என கோரியுமே இந்த போராட்டம் இடம்பெற்றது. இதன்போது போராட்டக்காரர்கள் நகரசபையின் பிரதான நுழைவாயிலை பூட்டி போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதனை அடுத்து அங்கு வந்த சாவகச்சேரி போலீசார் பூட்டை உடைத்து அகற்றியதோடு போராட்டக்காரர்களை கலைக்க முற்பட்டனர். இதனால் நுழைவாயிலில் அமர்ந்தவாறு அவர்கள் தமது போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதன்போது நகரசபை வாகனங்களுக்கு பொறுப்பான அதிகாரி கழிவகற்றும் உளவு இயந்திரத்தால் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது மோத முயற்சித்துள்ளார். அத்தோடு அதை வீடியோ எடுத்த ஊடகவியலாளரையும் கடுமையாக அச்சுறுத்தினார். இதனால் அங்கு கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதேவேளை குறித்த கேள்வி கோரலை இரு வாரங்களுக்கு ஒத்திவைக்குமாறு உள்ளூராட்சி ஆணையாளர் அறிவித்துள்ளார். காலி கத்தலுவ பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் குழந்தை உட்பட மூவர் காயமடைந்துள்ளனர். குறித்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிள் ஒன்று தனியார் பஸ் ஒன்றுடன் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் விபத்தில் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனை நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்ய கோரி அவருக்கு எதிராக மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மருத்துவ அதிகாரி பதவியை ராஜினாமா செய்யாததால் எம்பியாக இருக்க அவர் தகுதியற்றவர் என கூறி பொதுநல வழக்குரைஞரான ஓஷல கேரத் இந்த மனுவை மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார். அதன்படி இந்த விவகாரம் இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினைந்தாம் தேதி அன்று ஆதரவுக்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கெவிலியா மடுவ பிரதேசத்தில் அடாவடித்தனமான பிக்கு ஒருவர் விவசாயிகளின் காணியை அபகரித்து பயிர் செய்து வருவதுடன் அங்கு செல்லும் கால்நடைகளை சித்திரவதை செய்து விற்று வருவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே இந்த விடயத்தை சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அத்துடன் மட்டக்களப்பு மாவட்டத்தின் மயிலத்தமடு, மாதவனை பகுதி மற்றும் தமிழர் பகுதிகளில் இடம்பெறும் ஆக்கிரமிப்பு பிரச்சினை இனங்களுக்கிடையில் முரண்பாடு வளரும் அளவிற்கு விரிவடைந்துள்ளதாகவும் இரா சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது தனக்கு எதிராக சில மத தலைவர்கள் வீதியிலிறங்கி ஆர்ப்பாட்டங்களை செய்ததுடன் பொல்லால் அடித்து தனது முதுகெலும்பை உடைக்கப் போவதாகவும் தெரிவித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நட்ட ஈடு வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். நாட்டில் மின் கட்டணத்தை பதினோரு வீதத்தால் குறைக்க முடியும் என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மின் உற்பத்திக்காக பயன்படுத்தப்படும் எரிபொருளின் விலைகளையும் மேலும் குறைக்க முடியும் என ஆணைக்குழுவால் தயாரிக்கப்பட்டுள்ள மாற்று யோசனையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையால் சமர்ப்பிக்கப்பட்ட மின்கட்டண திருத்த யோசனை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தால் மின் உற்பத்திக்காக வழங்கப்படும் எரிபொருளுக்கான விலை தொடர்பான அறிக்கை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் ஆராய்ந்த பின்னர் குறித்த மாற்று யோசனை தயாரிக்கப்பட்டுள்ளது. எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களுக்கு தற்போதுள்ள மின் கட்டணத்தை மாற்றமின்றி நடைமுறைப்படுத்த மின்சார சபை தற்பொழுது முன்மொழிந்துள்ளது. உத்தேச மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொதுமக்களின் கருத்துக்களை சேகரிக்கும் பணிகள் இன்று ஆரம்பமாகியுள்ளன. அதற்கமைய எதிர்வரும் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி வரை பொதுமக்கள் தங்களது ஆலோசனை மற்றும் பரிந்துரைகளை முன்வைப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படவுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.